இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு தருகின்ற வாழ்க்கை பாடம், நற்கருணை பெறுபவர்கள் கடவுளோடும் கடவுளின் சாயலில் உள்ள மனிதர்களோடும் இணைந்து வாழுவார்கள். நாம் வாசிக்கின்றோம் யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறுல, எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். நாம் நற்கருணையை பெற்றுக்கொள்ளுகிற பொழுது கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார். எனவே நாம் ஒருவர் மற்றவரிடம் இணைந்திருக்க ஆண்டவர் விரும்புகின்றார். அன்பானவர்களை, நற்கருணை என்பது மனிதர்களாகிய நம்மை இணைக்கின்ற பாலமாக இருக்கிறது. நம்முடைய சிறிய மறைக்கல்வி Catechism of the Catholic Church நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது, நற்கருணை பெறுவோர் எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்றால் இரண்டு காரியங்களை அது குறிப்பிடுகிறது. ஒன்று, ஒருவர் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், அவர் சகோதர சகோதரிகளோடு நல்லுறவில் இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவ வாழ்க்கையிலேயே நாம் பார்க்கிறோம், அவன் அந்த பங்கை சார்ந்தவன் என்று நாம் பேசுகிறோம். நாங்கள் எல்லாம் இந்த ஊரில பிறந்து வளர்ந்த பாரம்பரிய கிறிஸ்தவர்கள், நீ வந்தேரி என்று ஒரு சிலரை ஓரம் கட்டி வைக்கின்றோம். ஒரு சிலர் மதம் மாறி வந்திருக்கிறாய், உனக்கு ஒன்றும் தெரியாது என்று புறம் தள்ளுகிறோம். இன்னும் மோசமான ஒரு விஷயம் என்னவென்றால், பிறப்பை வைத்து பொருளாதாரத்தை வைத்தெல்லாம் இன்றைக்கு பிரிவினைகளை நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்று நாம் வாசிக்கின்றோம். யூதர்களும் பிற இனத்தவரும் இயேசுவை அறிந்து கொள்வதற்கு முன்பாக பிரிந்திருந்தார்கள். ஆனால் இயேசுவினுடைய பரிசுத்த ரத்தம் அவர்களை ஒன்றிணைத்தது. ஒரு காலத்தில் தொலையில் இருந்த நீங்கள் இப்போது இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து அவரது இரத்தத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள். அதே அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல வாசிக்கிறோம், எனவே நீங்கள் அந்நியர் அல்ல, வேற்று நாட்டினரும் அல்ல, இறைமக்கள் சமுதாயத்தின் உடன் குடிமக்கள், கடவுளின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். நற்கருணை பெறுகின்ற நாம் இந்த வசனத்தின்படி நாம் பார்க்கிறோம், நாம் எல்லாம் கடவுளுடைய குடும்பத்தின் உறுப்பினர்கள். அவர் தலையாக இருக்கிறார், நாம் அந்த தலையோடு ஒட்டி கொண்டிருக்கிற உடல் பாகங்களாக நாம் இருக்கிறோம். இதை எபேசியர் திருமுகத்துல நாம் வாசிக்கிறோம். அன்பிற்குரியவர்களை, கலாத்தியர் மூன்று இருபத்தி எட்டுல பார்க்கிறோம், இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் வேறுபாடு இல்லை, கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள நீங்கள் யாவரும் ஒன்றாயிருக்கிறீர்கள்.
எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் ஏற்படுத்திய திவ்ய நற்கருணை எங்களை உம்மோடு இணைக்கச் செய்கிறது. நாங்கள் சகோதர சகோதரிகளுடன் இணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாலம் அந்த நற்கருணை என்பதை உணரச் செய்தருளும். ஆண்டவரே, திவ்ய நற்கருணையை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிற வேளையில உம்மோடு மட்டும் உறவாடுவது அல்ல, உரையாடுவது மட்டுமல்ல, மாறாக எம் சகோதர சகோதரிகளோடு உள்ள உறவில் ஆழப்படவும் அது உதவுகிறது என்பதை உணர்ந்து எங்களிடம் உள்ள வேறுபாடுகள், வித்தியாசங்கள் எல்லாவற்றையும் களைந்து சகோதரத்துவ உணர்வை நாங்கள் வாழ்வதன் வழியாக ஒரு தாயின் பிள்ளைகள், கத்தோலிக்க திருஅவையின் பிள்ளைகள் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ள நாங்கள் சாட்சியாய் நிற்க செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். God bless you.